நம்ம சேனல் சார்பாக எல்லாருக்குமே அன்பான வணக்கம். பெருமாள் கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாகவே பார்க்கப்படுறாரு. அவரை பணிந்து அவரை பிரார்த்தனை செஞ்சோன்னா பாவங்கள் தீர்ந்து புண்ணியம் பெருகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பெருமாளுக்கு இந்த மாதத்தில் செய்யும் தளிகை போடுதல், மாவிளக்கு போடுதல், கோவிந்தா நாமம் போடுவது, இந்த மாதிரி வழிபாடுகள் ரொம்பவே பலன் தருவது அப்படின்னு 100% நம்பப்படுது. அந்த வகையில் சனிக்கிழமை அன்னைக்கு தளிகை போடுவது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. தளிகை போடவில்லை அப்படின்னாலும் கூட இந்த ஒன்றை மட்டும் செய்தால் போதும், நம் பாவங்கள் எல்லாம் விலகும்ங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே போல் தளிகை போடக்கூடிய சூழ்நிலை நமக்கு வந்துச்சுன்னா எத்தனை தலை வாழை இலை போடணும் அப்படிங்கிறத பற்றியும், பெண்கள் குளிக்கும் பொழுது கிழமை அன்னைக்கு குளிக்கும் பொழுது எந்த ஒரு விஷயத்தை கட்டாயமாக செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி ஒவ்வொன்றா தெளிவான பதிவாக இந்த பதிவு இருக்க போது பதிவை எங்கேயுமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் பலவிதமான தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெற்று பெருமாளின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். புரட்டாசி மாதம் அப்படின்னதுமே நம்ம நினைவுக்கு முதல்ல வருவது கோவிந்தா கோவிந்தா அப்படிங்கிற திருநாமம் தான் நம்ம நினைவுக்கு வரும். புரட்டாசி சனிக்கிழமைகளில் எளிய மக்களும் பெருமாளுக்கு அந்த திருநாமங்களை இட்டுக்கொண்டு மஞ்சள் ஆடை அணிந்து பெருமாள் கோவில்களுக்கு சென்று வழிபடுவது வழக்கமாகவே இருக்குது. புரட்டாசி மாத சனிக்கிழமைக்கு அப்படின்ற ஒரு விசேஷமும் இருக்குது. புரட்டாசி சனிக்கிழமையில தான் சனி பகவான் அவதரித்தார் அப்படிங்கிறதும், அதன் காரணமாகத்தான் அவரால் ஏற்படும் கெடு பலன்கள் குறைய காக்கும் கடவுளான திருமாலை வணங்குவது சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. புரட்டாசி மாதத்தை கன்னி மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. சூரிய பகவான் கன்னி ராசியில் சஞ்சரிக்கும் மாதம் தான் இந்த புரட்டாசி மாதம். கன்னி ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தோன்னா புதன் பகவான். புதன் பகவானுக்கு அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தோன்னா திருப்பதி வேங்கடவன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. புதன் பகவான் கன்னி ராசியில் உச்சமடைவார் அப்படின்னும், அதனால் புதன் பகவானோட அருளை பெறுவதற்கு நம்ம ஏழு மலையானை கட்டாயமாக வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த புரட்டாசி மாத சனிக்கிழமைகளில் தளியை போடுவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்த விஷயமா பார்க்கப்படுது. அந்த தளிகை வீட்டில் போட முடியலை அப்படிங்கிற சூழ்நிலை வந்தாலும் கூட, தளிகை போடுவ எங்களுக்கு வழக்கமே இல்லையே அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட, இந்த ஒரு விஷயத்தை கட்டாயமாக செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே புண்ணியத்தை அதிகரித்து கொள்ளும் ஒரு செயலாகவே பார்க்கப்படுது. அது என்ன விஷயம் அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சுக்கலாம். தளிகை போடவில்லை அப்படின்னாலும் இந்த ஒன்றை செய்தால் நாம் தெரிந்தோ தெரியாமலோ முன் பிறவியில் செய்த பாவங்களாக இருக்கட்டும், இந்த பிறவியில் செய்த பாவங்களாக இருக்கட்டும், இனி வரப்போகும் பிறவியில் நம்ம செய்யப்போகும் பாவங்களாக இருக்கட்டும், எந்த பாவமாக இருந்தாலும் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் எல்லாமே நம்மை விட்டு விலகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா மா விளக்கு போடுவது. மா விளக்கு போட்டு ஜோதி ரூபமாக அந்த பெருமாளுக்கு அந்த மா விளக்கை நைவேத்தியமாக வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. மா விளக்கு பொதுவாகவே நம்ம என்னென்ன பொருட்கள் வைத்து செய்வோம்னு பார்த்தோன்னா அரிசி, அது மண்ணில் விளையுது. தண்ணியை ஊற்றி அந்த மாவிளக்கை பிசைவோம், அது நீரை பொறுத்தது. அடுத்தது வெல்லமும் நெய்யும் சேர்ப்போம். அந்த வெல்லமும் நெய்யும் அக்னியிலிருந்து உருவாகுது. அதே போல் பஞ்சு திரி போட்டு கொஞ்சமாக நெய் விட்டு அந்த மாவிளக்கில் தீபமேற்றி வழிபாடு செய்வோம். அந்த பஞ்சு திரி அப்படிங்கிறது ஆகாசம் போன்ற ரொம்பவே மென்மையான அந்த பொருளை நெய்யூற்றி தீபம் ஏற்றும் பொழுது தீபம் அழகாக காற்றில் அசைந்து ஆடி அழகாக ஒரு தீபம் சுடர்விட்டு எரியும். இந்த பஞ்சபூதத்தின் கலவை தான் இந்த மாவிளக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது நிலம், நீர், ஆகாயம், காற்று, பூமி, இந்த பஞ்சபூதத்தின் கலவை தான் இந்த மாவிளக்கு. அந்த அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த மாவிளக்கை தளிகை போடலைனாலும் புரட்டாசி முதல் சனிக்கிழமையில் போட்டு நம் செய்த பாவங்களிலிருந்து விலக்கி கொள்ளலாம் அப்படிங்கிறது 100% உண்மை. அடுத்த விஷயமா, தளிகை போடும் பழக்கம் இருப்பவர்கள் நிச்சயமாக எத்தனை தலை வாழை போட்டு இலை போட்டு அந்த படையலை வைக்கணும் அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்குது. தளிகை போடும் வழக்கம் இருக்கவங்க கண்டிப்பாக 3 தலை வாழை இலை போட்டு தளிகையை நம்ம நெய்வேத்தியமாக வைக்கணும். 3 தலை வாழை போட்டு இலை போட்டு படைக்கணும் அப்படின்னும் பெருமாளுக்கும் ஸ்ரீதேவி மூதேவி சமேத 3 பேருக்கும் அந்த தலை வாழை இலை போடணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் தளிகை போடும் பொழுது பெண்கள் கட்டாயமாக குளிக்கும் பொழுது மஞ்சள் தேய்த்து குளிப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமா பார்க்கப்படுது. மஞ்சள் தேய்த்து குளிக்கும் பழக்கம் இல்லாதவங்க கூட அன்றைய நாள், அதாவது சனிக்கிழமையான அன்றைய நாள் மஞ்சள் தேய்த்து குளிப்பது அப்படிங்கிறது ஒரு வழக்கமாகவே வைத்துக்கொள்ள வேண்டும். நம்ம செய்த பாவங்களிலிருந்து விடுபடுவதற்கும் தீர்க்க சுமங்கலியாக இருக்கும் பாக்கியத்தை பெற்றுக்கொள்வதற்கும் ஒரு அற்புதமான நாளாகவே இந்த நாள் பார்க்கப்படுது. அன்றைய நாளில் பெண்கள் கட்டாயமாக குளிக்கும் பொழுது மஞ்சள் தேய்த்து குளிப்பது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது.
திருப்பதி வெங்கடாஜலபதியை குல தெய்வமாக கொண்டுள்ள குடும்பங்களில் மாவிளக்கு ஏற்றி திருவாராதனம் செய்வது ரொம்பவே வழக்கமான ஒரு விஷயம். அவங்க மட்டும்தான் செய்யணும் அப்படிங்கிற விதிமுறையெல்லாம் கிடையாது. யார் வேணாலும் வீட்டில் மா விளக்கேற்றி நெய்வேத்தியம் வைத்து பெருமாளை வழிபடலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. புரட்டாசி மாத சனிக்கிழமையில் வரும் ஸ்ரீ வெங்கடேச பெருமாளுக்கு படைப்பது தளியல் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வீடு வாசலை சுத்தம் செய்து பூஜை அறையில் விளக்கேற்றி படைக்கும் இடத்தில் படையல் கோலம் போடணும் அப்படின்னும், தளியலுக்கு தேவையான சர்க்கரை பொங்கல், எள்ளு சாதம், புளி சாதம், தயிர் சாதம், தளியல் வடை அப்படின்னு சொல்லப்படும். அதில் வெங்காயம் சேர்க்காமல் செய்யும் வடை, கொண்டை கடலை சுண்டல், வாழைக்காய் பொரியல், இது எல்லாத்தையும் நெய்வேத்தியங்களாக தயார் செய்து 3 வாழை இலை போட்டு அந்த நெய்வேத்தியங்களை வைத்து குத்து விளக்கேற்றி 5 முகங்களையிலும் நெய் தீபமேற்றி கோலத்தில் இருபுறமும் வைத்து குத்து விளக்குக்கு குங்குமம் வைத்து துளசி மாலை அணிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் வாழை இலை போட்டு நம்ம படையலை வைத்து தேங்காய், வாழைப்பழம், பூ, வெற்றிலைப்பாக்கு, சூடம், விபூதி, குங்குமம் இது எல்லாத்தையுமே தட்டில் வைத்து தீப தூப ஆராதனை செய்து கோவிந்தா கோவிந்தா அப்படிங்கிற நாமத்தோடு புரட்டாசி சனிக்கிழமையை பெருமாளை வழிபடுவது வழக்கமான ஒன்று. அந்த ஒரு விஷயத்தை செய்து பெருமாளின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.